நண்பர்களே, இப்போ நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் விவசாயிக்கு ஈஸியாக செலவே இல்லாமல் இயற்கை விவசாயம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய அனுபவ பதிவு தான் logu iyarkai vivasayam அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனல்லே போடுறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா 9787155461க்கு ஃபோன் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம நாட்டு மாடு இருந்தால் தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னு தான் நானும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சாணா யூரின்னு வெளியில் போய் தேடி தேடி எடுத்துகிட்டு வந்து நம்ம சிரமமாக இருந்துச்சு. சில டைம் கிடைக்காம போயிடுது. பஞ்சகாவியா ஜீவ பஞ்சகாவியெல்லாம் பார்த்தீங்கன்னா நெய் இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, விலை அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. அதற்காக இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்து நாட்டு மாடு இருக்கிறவங்க ஈஸியாக பண்ணிக்கலாம். இல்லாதவங்க இந்த நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பிரித்து எடுத்த இந்த பாக்டீரியா அந்த 1 லிட்டர் இருந்துச்சுன்னா போதும். இந்த 1 லிட்டரை வச்சே நம்ம 200 லிட்டராக மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அதை மல்டிப்ளை பண்ணினதுலேருந்து அந்த 200 லிட்டருக்கு பண்ணிக்கலாம். அந்த 200 லிட்டருக்கு வந்து 2 கிலோ சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னம்னா அந்த 2 கிலோ சர்க்கரை இது 1 லிட்ரு உள்ளே ஊற்றி நம்ம கலக்கிவிட்டா தயாராகிடும். இப்போ அது எப்படிங்கிறது நம்ம இப்போ செஞ்சு காட்டுவோம் உங்களுடைய சந்தேகத்துக்காக. இப்போ இதை வந்து நம்ம 1 ஏக்கருக்கு கொடுத்துடலாம். நீங்கள் சொல்கிறது அதை வச்சு எப்படி எப்படின்னு தான் கேட்டீங்க. இப்போ இந்த 200 லிட்டர் தயாராகிடுச்சு அப்படின்னா அதில் ஒரு 5 லிட்டரோ 10 லிட்டரோ நிறுத்திட்டு 190 லிட்டரை நம்ம காட்டுக்கு கொடுத்துடலாம். மீதி 10 லிட்டரை வச்சுக்கலாம். அதுலேயே மறுபடியும் தண்ணியை ஊற்றி சர்க்கரையை போட்டோம்னா தயாராகிடும். இப்போ இதிலிருந்து எடுத்து மீனமிலமும் போட்டுக்கலாம். மீனமிலம் வந்து 10 நாளையிலேயே தயார் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை 4ல் 1 பங்கு இருந்துச்சுன்னா போதும். இதை வச்சு புண்ணாக்கு கரிசல் இப்போ இதில் தயாரித்து வச்சுக்கிறோம். நம்ம தேவைங்கிறப்ப உள்ளே காட்டுப்போம். தேவைங்கிறப்ப எவ்வளோ காட்டுக்கு கொடுக்கணுமோ NPK இதையும் நம்ம தயாரிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இங்கே காட்டு, இது வந்து வாழைப்பழம் போட்டு பொட்டாஸ். இப்போ நான் மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கேன். பொட்டாஸ் அப்படிங்கிறதுக்காக வாழைப்பழம் பொட்டாஸ் தயாரிச்சுக்கலாம். விவசாயிகள் எந்த சூழ்நிலையிலையும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இடுபொருள்களை வச்சு நம்மளே ஈஸியாக இயற்கை விவசாயம் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பயிற்சியும் நம்ம கொடுக்குறோம். இப்போ தெளிவாக நம்ம சொல்கிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்கரை கொடுப்போம். இதுதாங்க அந்த நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பிரிச்செடுக்கப்பட்ட தாய் திரவம். நம்ம சாண பாசி கரைசல், சாணியிலிருந்து பாசியை தயாரித்து அந்த பாசியிலிருந்து சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணி இந்த பாக்டீரியாவை எடுத்துட்டோம்னா மீண்டும் மீண்டும் இதையே பயன்படுத்திக்கலாம். சாணத்துக்கு பதிலாக சர்க்கரை மட்டும் போட்டுக்கலாம். இதிலிருந்தே நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். அந்த சாணத்திலிருந்து எப்படி பாக்டீரியாவை பிரிச்செடுக்கிறது அப்படிங்கிறது நம்ம logu iyarkai vivasayam YouTube சேனலில் நம்ம போட்டிருக்கோம். குண்டு வெல்லம் 2 கிலோ அல்லது நாட்டு சர்க்கரை 2 கிலோ இதில் போட்டுக்குங்க. இது வந்து நம்ம இயற்கை கரும்பில் தயாரிச்சதுனால உள்ளே போனோடனே கரைஞ்சது அதுவாக. இந்த 2 கிலோ போட்டுக்கிட்டு குச்சி எடுத்து நல்லா கலக்கி விட்டுருங்க. குச்சி இந்தாங்க.
இது அங்கே இருக்கு.
குச்சியில் நம்ம கலைக்குன்னு இதை கண்டிப்பாக வெயிலில் தான் வைக்கணும். பார்த்தீங்கன்னா மேலே காட்டுப்பா, வெயிலில் நம்ம வந்து வெயில் தான் வைக்கணும். இதுக்கு வந்து கொட்டாய் தேவையில்லை, ஸ்டேஜ் எதுவுமே நம்ம போட தேவையில்லை. ஏன்னா நமக்கு அதுவும் ஒரு செலவு தான். இது வெயிலில் எந்த இடத்துல வேணுமோ நம்ம அந்த இடத்துல வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ 2 கிலோ குண்டு வெல்லம் போட்டாச்சு. இதுதாங்க சாணப்பாசி கரைசல். இப்போ இந்த 1 லிட்டரை உள்ளே ஊற்றிடுறோம். உள்ளே ஊற்றிட்டு காலை மாலை கலக்கி விட்டா அப்படின்னம்னா நமக்கு ஃபஸ்ட்டு நுர வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புளிச்ச வாசனை வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஊற்றுப்பா கலர் வந்து இந்த கலருக்கு மாறிடுது. இப்போ ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம். கலர் மாறல அப்படின்னா அந்த சுக்ரோஸ் கலந்த வெள்ளத்துக்கு வந்து வெள்ளையாக மாறும். அப்போ கலர் மாறிடுது. இதே கலர் மாறுதுன்னா வெள்ளை நல்லா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இதே கலர் மாறிடுது. எந்த கலர் வந்தாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து அந்த புளிச்ச வாசனை வரணும். வந்துருச்சு அப்படின்னா நமக்கு ரிசல்ட்டு கிடச்சி, அதாவது தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம இந்த இப்போ கலக்கி விட முடி பார்த்தீங்களா, இப்போ லைட்டாக நுர வருது. நாளைக்கு காலையில் பார்க்கும்போது நல்லா ஃபுல்லாக 24 மணி நேரத்துலேயே நுர வர ஆரம்பிச்சிது. அடுத்தது புளிச்ச வாசனை, அடுத்தது கலர் மாறிடுது. இது மூணுமே வந்துருச்சு அப்படின்னா ஓகே. நமக்கு மெயினாக அந்த புளிப்பு வாசனை வர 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 வரத்தான் ஒரு பொருள் அழுகுதுன்னா அது பாக்டீரியா வந்ததுன்னா தான் அது அழுகு அல்லது நாத்தை எடுக்கும். அதே மாதிரி தான் இதுலேயுமே பாக்டீரியா உற்பத்தி ஆகுது. சூரிய ஒளியில் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து, அனைத்து விதமான அந்த பாக்டீரியாவெல்லாம் இதில் சேர்ந்து வளரும் போது தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்குது. மீனமிலமெல்லாம் போடையில் பார்த்தீங்கன்னா பழைய மீனமிலம் 40 நாள் ஆகும். அதில் வந்து அந்த மீன் கரையாது, முள் அப்படியே கிடக்கும். ஒரு பாதி கரையிறதே பெரிய விஷயம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 நாளையில் மீன் ஃபுல்லாகவே கரைஞ்சது. அந்த கழிவு மட்டும் இருக்கும். 20 கிலோ கழிவுக்கு 4ல் ஒரு பங்கு ஒரு 5 கிலோ சர்க்கரை போட்டால் போதும். அது வந்து பார்த்தீங்கன்னா 10 to 15 நாளிலேயே தயாராகிடுது. இதை கடைசியாக பார்க்கல 1 கிலோ அல்லது 2 கிலோ கூட கழிவு இருக்காது, எல்லாமே கரைஞ்சது. அப்படி கரையிறதுனால தான் நமக்கு வந்து அந்த ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இது என்னுடைய அனுபவ பதிவு. இதை பயன்படுத்தி தான் நம்ம பார்த்தீங்கன்னா மரவள்ளி, மல்லிப்பூச்செடி, ரோஸு, சம்மங்கி, இந்த மாதிரியான கரும்பு, நம்ம தென்னை, வாழை, மல்பரி, இந்த மாதிரியான அனைத்து விதமான பயிருக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தீவன பயிர் இதை காட்டு, இதுக்கு எல்லாமே நம்ம இதுதான் கொடுக்குறோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொடுக்க கொடுக்க தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மண் பொதுனாக மண்ணில் உள்ள சத்தை எடுத்து கொடுக்க, சூரிய ஒளியில் உள்ள சத்து, காற்றுல உள்ள சத்து எல்லாமே இந்த நுண்ணுயிரி மூலியமாக நமக்கு கிடைக்கும் போது இடுபொருள் செலவு குறையும். அப்போ எதனால் இடுபொருள் செலவு குறையுது அப்படின்னா நம்ம காட்டில் நுண்ணுயிரி வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நுண்ணுயிரி அதிகமாக வந்துருச்சு அப்படின்னா நமக்கு இடுபொருள் செலவு குறையும். அப்படி இடுபொருள் செலவு குறையுது அப்படின்னா நமக்கு லாபம் அதிகரிக்கும். அதாவது முதலீடு வந்து நம்மளுடைய உழைப்பாக இருக்கணும். உழைப்பை முதலீடாக பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா மேஜிக் தான். ஏன்னா அனைத்து விதமான இடுபொருளும் இந்த ஒரு லிட்டரை வச்சே தயார் பண்ணிக்கலாம். நுண்ணூட்டமும் தயாரிக்கலாம். பூச்சி விரட்டிக்கு உண்டான தலையை போட்டு வச்சோம்னா ஒரே வாரத்தில் தயாராகிடும். பூச்சி விரட்டியும் தயாரிச்சுக்கலாம். அதனால தான் இது வந்து சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறதுக்கு மேஜிக் கரைசல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா கால்சியத்துக்கு சுண்ணாம்பு. ஏன்னா இந்த சுண்ணாம்பு கொடுக்கும்போது மண்ணில் உள்ள சத்தை பிரித்து எடுத்து கொடுக்கும் செடிக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு இடுபொருளும் நம்மளா தயாரிச்சுக்கிறதுனால தான் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட்டு நல்லா கிடைக்குது. அந்த காட்டு இப்போ நமக்கு இப்போ தேவையான காய்கறிகளும் இங்கேயே நம்ம போட்டுக்கிறோம். நாட்டு தக்காளி, மரவெண்டை, அது வந்து உருட்டு வெண்டை, கத்தரி, இந்த மாதிரியான ரகங்கள் அனைத்து நம்மளே போட்டுக்கிறோம். போடுறதுனால தான் நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கிது.